Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை மாசி மாதத்து வளர்பிறை பீஷ்ம ஏகாதசி. பிரச்சனைகள் தீர்க்கும் பீஷ்ம ஏகாதசி விரதம், மகிமைகள், பலன்கள் இவற்றை பற்றி நாம் இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். கங்கையை விட சிறந்த தீர்த்தம் இல்லை, விஷ்ணுவை விட உயர்ந்த தெய்வம் இல்லை, காயத்ரியை விட உயர்ந்த மந்திரம் இல்லை, தாயிற் சிறந்ததோர் கோயிலும் இல்லை, ஏகாதசியை விட சிறந்த விரதம் இல்லை என்பது ஆன்றோர் வாக்கு. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை என்னும் இரண்டு காலங்களிலும் இரண்டு ஏகாதசி திதிகள் வரும். ஆக ஓராண்டில் மொத்தம் இருபத்தி நான்கு, சில ஆண்டுகள் இருபத்தைந்தும் வருவதுண்டு. மற்ற திதிகளை விட ஏகாதசி மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. இந்த உலக வாழ்வின் இன்ப துன்பங்களில் உழலும் நாம் இறைவனை இன்பம் இருக்கும் போதும் நினைப்பதில்லை, துன்பம் வருகிற போதும் அதன் காரணம் இறைவனே என்று சொல்லி அப்போதும் வழிபடுவதில்லை. நம் வாழ்வில் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெற கட்டாயம் வழிபட வேண்டிய விரத தினங்களை நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். சிவனை வழிபடுவதற்கு எப்படி பிரதோஷ வழிபாடு சிறந்ததோ அதே போல பெருமாளை வழிபடுவதற்கு ஏகாதசி வழிபாடு சிறந்தது. உத்தராயண புண்ணிய காலத்தில் வரும் ஏகாதசிகள் மிகவும் விசேஷமானது. குறிப்பாக ரத சப்தமியை அடுத்து வரும் ஏகாதசிக்கு பீஷ்ம ஏகாதசி என்று பெயர். பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருந்து கொண்டு விஷ்ணு சகசரநாமத்தை இந்த உலகுக்கு வழங்கினார். எனவே இந்த ஏகாதசி மிகவும் உயர்வானதாக கருதப்படுகிறது. விஷ்ணு சகசரநாமத்தை பாடுவதும் கேட்பதும் புண்ணிய பலன்கள் அளிக்கும். நம்மை சுற்றியிருக்கும் பாவங்களும் பாவிகளும் விலகி ஓடிவிடுவர். பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருந்த பொழுது அவரை சுற்றி கௌரவர்கள், பாண்டவர்கள் மற்றும் பகவான் கிருஷ்ணர் சூழ்ந்திருந்தனர். பீஷ்மர் தன் உதிரம் அத்தனையும் வழிந்தோடிய பின்பும் வைராக்கியத்தில் பிறவி பிணி அணுகாமல் இருக்க தன் முன்னே நின்ற கிருஷ்ணனை வணங்கி அவனை விஷ்ணுவின் ஆயிரம் நாமங்களை சொல்லி துதிக்க ஆரம்பித்தார். நல்ல விஷயங்களை கேட்க பிடிக்காத கௌரவர்கள் அங்கிருந்து அகன்று விட்டனர். அவர்கள் விஷ்ணுவின் ஒரு நாமத்தை கூட கேட்கவில்லை. அன்று முதல் இன்று வரை விஷ்ணு சகசரநாமம் ஒலிக்கும் இடங்களிலெல்லாம் இப்படித்தான் பாவங்களும் பாவிகளும் விலகி ஓடுகிறார்கள். எனவே தினமும் வீட்டில் விஷ்ணு சகசரநாமம் பாராயணம் செய்வது அவசியம். இயலாதவர்கள் குறைந்தபட்சம் ஏகாதசி தினத்தன்று மட்டுமாவது விஷ்ணு சகசரநாமத்தை பாராயணம் செய்யலாம். அனைத்து ஏகாதசிகளிலும் கூற இயலாதவர்கள் குறைந்தபட்சம் பீஷ்ம ஏகாதசி அன்று மட்டுமாவது விஷ்ணு சகசரநாமத்தையோ நாமாவளியையோ படிக்கவோ கேட்கவோ வேண்டும்.